முன்பம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் முன்முகமே ஷண்முக பிரிய சரவணனே வந்தே இந்நருளை தர வேண்டும் தென்பழனி மலையில் ஆண்டி முகம் சென்னிமலையின் முருகனின் கருணை முகம் மன ஆறுதல் தந்திடுமாறு முகம் தருவாய் பக்தருக்கு நூறு வரும் இருவர் மலை மேலிருக்க திருமுருகனும் எழிலாய் கொலுவிருக்க அருள் தரும் நவகிரகம் உன்னை துதிக்க சரவணனின் காட்சி சென்னிமலையில் விழிகளாறு கொண்டவனே என்னை மறந்தேன் முன்னை காண்கையிலே பன்னீர் காவடிகள் எடுத்து வந்தோம் எங்கள் பாவங்கள் எல்லாம் கரையுதப்பா சென்னி மலையின் ஆண்டவனே தஞ்சம் அடைந்தே